அபி, ராகவ், அனு, ஆகாஷ் நாலு பேருமே சேர்ந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அப்போ அபி சொல்கிறாங்க, அனு நீ ஃபஸ்ட்டு போ, அக்கா கூட போய் நீ இரு, அதுக்கப்புறம் பின்னாடி நான் ராகவை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரி அபி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனு ஆகாஷ் ரெண்டு பேருமே சேர்ந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து போகிறாங்க. அப்போ அபி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நீங்கள் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுங்க, அதுக்கப்புறம் கரெக்டான டைமுக்கு அக்காவோட வளகாப்புக்கு நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே படுத்துட்ருக்காரு, அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்காரு. அபி யோசிக்கிறாங்க, எப்படியாவது இவரை கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. அனு ஆகாஷ் ரெண்டு பேருமே போகிறாங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அப்போ அஞ்சலி சொல்கிறாங்க, நான் வளகாப்புக்கு டைம் ஆகுது, நான் போய் கிளம்பணும், ஆனால் யாருமே வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இல்லைம்மா எல்லாரும் வந்துருவாங்க, நான் ஃபோன் பண்ணி பார்க்கலாம், மனோகர் நீ ஃபோன் பண்ணி பாரு, அபி ராகவ் யாருமே வரல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. சரிம்மா இருங்க நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு மனோகர் ஃபோன் பண்ணுறாரு. அபி அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்னம்மா வளகாப்பு இங்கே இருக்குது, வந்துடுறேன்னு சொன்னீங்க, யாருமே காணோம், இங்கே பாரு அஞ்சலி வளகாப்பே பண்ணிக்க மாட்டேன்னு சொல்கிறா, என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் கேட்குறாரு. இல்லை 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 நாங்கள் வந்துகிட்டே இருக்கோம், நாங்கள் கரெக்டான டைமுக்கு வந்துடுவோம், நீங்கள் அவங்கள ரெடியாக சொல்லுங்கள், எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுங்கள், நாங்கள் வந்துடுவோம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரிம்மா சீக்கிரம் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. என்ன சொல்கிறா அபி அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. இல்லை இல்லை எல்லாரும் கிளம்பிட்டாங்களாம், வந்துகிட்டே இருக்காங்களாம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க, நீ போயிட்டு ரெடியாகு போ அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் சொல்கிறாரு. ஆ சரி சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. போகும்போது அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. என்ன அம்மம்மா ஹாப்பியாக இருங்க, பயங்கர ஹாப்பியாக இருங்க, என்ன ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி கேட்குறாரு. இல்லை ராகவ் வந்துட்டு இருந்தால் தான் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், அவன் வரேன்னு சொல்லியிருக்கான், வந்துருவானா கரெக்டான டைமுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க அம்மம்மா கண்டிப்பாக வந்துருவாங்க, அவங்க வருவாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் போய் ரெடி ஆகுங்க போங்க, சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்கிறாரு முரளி. அப்படியே போகிறாங்க. போன உடனே அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. வீட்டில் எல்லாருமே மற்ற எல்லா வேலையுமே பண்ணிகிட்ருக்காங்க. அந்த பூ அலங்காரம் எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே வந்துட்டாங்க. ஃபங்க்ஷனும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. என்னம்மா டைம் ஆகுது, யாராவது வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இது பண்ணுங்கள், நலங்கு வைங்க அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அஞ்சலிக்கு அப்படியே டென்ஷன் ஆகுது. இங்கே பாருங்கள், நான் நலங்கு வைக்கலாம் ஒத்துக்கவே மாட்டேன், இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம வெயிட் பண்ணுவோம், அபி ராகவ் எல்லாருமே சேர்ந்து கண்டிப்பாக வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு வளகாப்பு நடக்காமல் அப்படியே அமைதியாக இருக்காங்க. ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க மறுபடியும், இது வந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அபி ராகவ் எல்லாருமே சொல்கிறாங்க. அங்கேருந்து அனு ஆகாஷ் ரெண்டு பேருமே வராங்க. வந்த உடனே அஞ்சலி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வந்துட்டீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் இவ்வளோ லேட் அப்படின்னு சொல்லிட்டு, எங்கே அபி ராகவ் யாரையுமே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. இல்லை அவங்க பின்னாடியே வந்துட்டுருக்காங்க, ஏதோ ஒரு முக்கியமான ஃபைலு ஆஃபீஸில் கொடுத்துட்டு வரணும், அதுக்காக தான் போயிருக்காங்க, வந்துருவாங்கக்கா, நீங்கள் எல்லாமே பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை கண்டிப்பாக ராகவ் இல்லாமல் என்னோட வளகாப்பு நடக்கவே நடக்காது, அவன் வரட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க அம்மம்மா, நல்ல நேரம் முடிய போதில்லை, நீங்கள் வளகாப்பு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. எல்லாருமே அப்படியே பார்த்துட்ருக்காங்க. அப்போ முரளி யோசிக்கிறாரு, அவன் வரவே மாட்டான், அவன் செத்து போயிட்டான், அவனை மண்ணில் உயிரோடு நான் புதைச்சிட்டேன், அவனோட ஆவி தான் வெளியே வரும், அவன் வரமாட்டான் அம்மம்மா, வரவே மாட்டான். இப்போதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, என்னோட அபிச்செல்லம், என்னோட அபிச்செல்லம் எனக்கு தான், எங்கே அபி வரவே இல்லை, ஓ ஒரு வேளை அந்த ராகவ அபி தேடிட்டு இருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு முரளி மனசுக்குள்ள அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. அப்படியே சுந்தரி பார்க்குறாங்க, இவன் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியலையே, இன்னும் ராகவ் வரவே இல்லை, ஏதோ பண்ணியிருக்கான், ஆனால் எதுவுமே உண்மையை சொல்ல மாட்டான். முன்னாடியாச்சும் உண்மையெல்லாம் சொல்லுவான், இப்போ எதுவுமே சொல்ல மாட்டான், என்ன பண்ணியிருக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக ஒரு மாதிரி சுந்தரி டென்ஷனாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்கேருந்து முரளி அப்படியே போகிறாரு. போயிட்டு அந்த டேப்லெட்டோட அந்த பாட்டில் எடுத்து அப்படியே பார்க்குறாரு. இந்த மாத்திரையை எப்படியாவது அஞ்சலி சாப்பிட்ற அந்த சாப்பாட்டில் கலந்துடணும், அஞ்சலி இந்த இப்படி காலி பண்ணிடணும், உயிரோடவே இருக்கவே கூடாது, அவள் அவள் குழந்தையும் வெளியே வரக்கூடாது, அவளும் உயிரோட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பாட்டில் எடுத்துகிட்டு அப்படியே யோசிக்கிறாரு. குடும்பமே சேர்ந்து செத்து போங்க, உன் தம்பி ஏற்கனவே செத்துட்டான், இப்போ அடுத்தது நீங்கள் செத்து போயிடு, நீ உயிரோட இருக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கர டென்ஷனாக யோசிக்கிறாரு. அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறாரு. அப்படியே சுந்தரியும் பார்க்குறாங்க, என்ன இவன் இப்படி சுற்றி சுற்றி பார்க்குறான் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பண்ண போறான்னு தெரியலையே, இவன் என்ன பிளான் வச்சிருக்கான்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. ஒன்றும் இல்லை அத்தை, சும்மா தான் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே சாப்பாடு எங்கே இருக்கோ அங்கே போகிறாரு. போயிட்டு அப்படியே பார்க்குறாரு, எந்த சாப்பாடு வந்து அஞ்சலி கொடுப்பாங்கன்னு தெரியலையே, இப்போ அந்த டேப்லெட்டை கலக்க முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாரு. சரி, அஞ்சலிக்கு சாப்பாடு கொடுக்கும்போது நம்ம கரெக்டாக இந்த மாத்திரையை அதில் கலந்துடணும், அப்படியே அஞ்சலி செத்து போயிடுவா, அவள் செத்து போயிட்டாலே ரொம்ப சந்தோஷம், எல்லார் கதையும் நான் முடிச்சுட்டு என்னோட அபியை கூட்டிகிட்டு போய் நான் சந்தோஷமாக வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமாக யோசிச்சுட்டு அப்படியே வராரு. வந்து எப்பவும் போல அங்கே நிற்கிறாரு. என்ன இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எட்டி எட்டி வாசலையே பார்த்துட்டு இருக்காங்க அஞ்சலி. அதுக்குள்ள அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து வராங்க. பார்த்த உடனே அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. ராகவ் நீ வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. முரளி பார்க்குறாரு, என்ன இவன் உயிரோட வந்துட்டானா, ஐயோ மண்ணுக்கடியில நான் புதைச்சேன் இப்படி உயிரோட வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கடுப்பாகிறாரு. அப்படியே கண்ணெல்லாம் அப்படியே கோவமா வருது. சுந்தரியும் அப்படியே பார்க்குறாங்க, இவன் என்ன பண்ணியிருக்கான் ஒண்ணுமே தெரியல, இவனுக்கு என்ன இப்படி கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. அப்படியே அங்கேருந்து கூப்பிட்டு வராங்க அபி. வந்த உடனே அக்கா நான் தான் வந்துட்டேன்ல, வளகாப்புலாம் நல்லபடியாக நடக்கட்டும்க்கா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. இங்கே பாருங்க ராகவ், நீங்கள் உட்காருங்க, அக்கா நீங்களும் உட்காருங்க, வளகாப்பு நடக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி எல்லாருமே சேர்ந்து வளகாப்பு எல்லாமே வைக்கிறாங்க. ரொம்ப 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 சந்தோஷப்படுறாங்க அபி ராகவ் ரெண்டு பேருமே உட்காந்துட்டு, அக்கா நீ நல்லா இருப்பக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராகவும் அப்படியே வளகாப்பெல்லாம் வைக்கிறாரு. அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. என்ன ராகவ் இப்படி பண்ணிட்டா, லேட்டாக வந்துட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது தெரியுமா, நீ இல்லாமல் நான் எதுவுமே பண்ணிக்கவே மாட்டேன்னு உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. தெரியும்க்கா, கொஞ்சம் வர லேட் ஆயிடுச்சுக்கா, வேற ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. நிலங்க எல்லாமே வச்சு முடிக்கிறாங்க. வச்சு முடிச்சோடனே சாப்பாடு எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. ஒரு அக்கா போயிட்டு சாப்பாடு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வச்சு எடுத்துகிட்டு வரதுக்காக நிற்கிறாங்க. அப்போ முரளி பின்னாடியே போகிறாரு. போயிட்டு உங்களை யாரோ கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் மருந்து அந்த சாப்பாட்டில் மருந்தை கலந்துறாரு. கலந்துட்டோடனே அப்படியே ரொம்ப சந்தோஷமாக வர்றாரு. அம்மம்மா உங்கள் கதை இதோட முடிஞ்சுது, இதோடு நீங்கள் உயிரோடவே இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி ஒன்றுமே தெரியாத மாதிரி வந்து நிற்கிறாரு. அங்கே வந்து போயிட்டு அந்த அக்கா மறுபடியும் சாப்பாடு எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வரும்போது ஒரு சின்ன பொண்ணு தட்டி விட்டுட்டு அந்த சாப்பாடு ஃபுல்லாக கொட்டிடுச்சு, ஐயோ சாப்பாடு கொட்டிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடு எல்லாமே எடுத்துகிட்டு போய் கொட்டிட்டு வேறு சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்படியே முரளி பார்க்குறாரு. பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அம்மம்மா நீங்கள் உயிரோடு இருக்கவே மாட்டீங்க, இந்த இதான் உங்களுக்கு கடைசி சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக நின்றுட்டு இருக்காரு. வளகாப்பு எல்லாமே நல்லபடியாக முடியுது, ரொம்ப சந்தோஷமாக இருக்கு ராகவ் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ரெஸ்ட் எடுக்கிறாங்க. எல்லாருமே போயிட்டாங்க உள்ள. முரளி அப்படி டென்ஷனாக இருக்காரு. என்ன இது விஷம் கலந்த சாப்பாடை கொடுத்தோம், ஆனால் எதுவுமே ஆகலை, நல்லா இருக்கா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி டென்ஷனாக இருக்காரு. அப்படியே வராங்க அபி. ராகவ் வந்துட்டு உள்ளே போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காரு. அபி வராங்க. இங்கே வா, உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு முரளியை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு பேசுகிறாங்க. இங்கே பாரு, உன்னோட கதை முடிகிற நேரம் வந்துடுச்சு, புரியுதா? இதுக்கும் மேலே இந்த வீட்டில் உன்னால் இருக்கவே முடியாது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி இப்படி பேசுறீங்க, ராகவ் எப்படி கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு முரளி கேட்குறாரு. டேய் உனக்கு என்னடா பிரச்சனை, நீ என்ன பண்ண, நீ தானே ஆள் வச்சு ராகவ் இதெல்லாம் பண்ண அப்படின்னு அபி கேட்குறாங்க. அதை கேட்டோடனே முரளி அப்படி டென்ஷன் ஆகுறாரு. ஐயோ என்ன இது, நம்ம குரலை மாற்றி தானே பேசணும், விவேக்குன்னு தானே சொன்னோம், எப்படி அபி இப்படி கேட்குறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளே யோசிக்கிறாரு. இங்கே பாரு, எனக்கு ராகவுக்கெல்லாம் கெடுதல் நடந்தால் அது உன்னால் மட்டும் தான்டா முடியும், நீ தான் பிளான் பண்ணி ஏதோ பண்ணியிருக்க, ராகவ் வந்துட்டு மண்ணுலேயே புதைச்சி வச்சுட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படி கோவமாக கேட்குறாங்க. ஓ உங்களுக்கு உண்மை நான் தெரிஞ்சிடுச்சா அப்படின்னு முரளி சொல்கிறாரு. ஆமாம் நான் தான் பண்ணேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. டேய் உனக்கு எவ்வளோ தைரியம் தான், நீ நாசமாக போயிடுவடா, நல்லாவே இருக்க மாட்டேன், என்னோட ராகவுக்கு மட்டும் ஏதாவது ஆகியிருந்தது நீ உன்னை நான் உயிரோடவே விட்டுருக்க மாட்டேன்டா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், யார் என்ன நினச்சாலும் என்னை எதுவுமே பண்ண முடியாது, அவனை நான் அழிக்கணும்னு நினச்சேன், ஆனால் அவன் உயிரோட வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே கோவப்படுறாரு. இங்கே பாருடா, அவரை அழிக்க உன்னாலாம் முடியாது, யாராலையுமே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. பார்க்கலாம், அதையும் பார்க்கலாம், என்ன நடக்குது, நீங்கள் ஜெயிக்கிறீங்களா இல்லை நான் ஜெயிக்கிறேனான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே சவால் விடுறாரு. சி நீ எல்லாம் ஒரு ஜென்மமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அபி அப்படியே கோவமாக போகிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் தான் அந்த ராகவை உயிரோட கூட்டிகிட்டு வந்திருப்ப அப்படின்னு சொல்லிட்டு முரளி.